அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் பர்டிகுலராக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், ஒருவேளை நீங்கள் டிஎன் செட் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த C S I R U G C NET exam எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும், இந்த C S I R U G C நெட்டில் என்ன சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே சிலபஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஎன் செட் எக்ஸாமுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்கும் ஒரே சிலபஸ் தான் படிக்க போகிறீங்க, வேறு வேறு சிலபஸ் வந்து கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் டிஎன் செட் எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த C S I R U G C NET எக்ஸாமுக்கும் apply பண்ணி பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்லாம் வந்து இருக்கும். நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நெகட்டிவ் மார்க் வந்து கண்டிப்பாக இருக்குது. டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோ நெகட்டிவ் மார்க், ஓகேங்களா, நோ நெகட்டிவ் மார்க்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அட்வான்டேஜ் டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த C S I R U G C NET பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது, ப்ளஸ் வந்து நேஷ்னல் லெவலில் வந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுக்கு உண்டான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் அப்ளிகேஷன் வந்த டேட்டு. டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த லிங்க்கு வந்து நீங்கள் டச் பண்ணாவே போதும், உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து எப்படி அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி அந்த அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு உங்களுக்கு வந்து காமிக்கும். ஸோ நீங்கள் அதில் தான் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். என்டிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் டெஸ்ட் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் வந்து ஆரம்பத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. ஸோ பேமெண்ட் வந்து எப்படி பே பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப் டு வந்து பார்த்தீங்கன்னா ப பிஃபோர் பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பே பண்ணிடணும், ஓகேங்களா. அதே மாதிரி உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோவும் கொடுத்துருக்குறாங்க, ஏதாவது கரெக்ஷன் பண்ணுமாலும் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாமினேஷன் வந்து எப்போ எப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தேழு ஜூன் மந்த் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். டிஎன் செட் எக்ஸாமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். ஸோ உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகும் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம். எக்ஸாமோட டைம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான். அதே மாதிரி லாங்குவேஜுங்கிறது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் கொஷின்ஸ் பேப்பர் தான் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரிஞ்ச ஹிந்தி மீடியம், ரெண்டு லாங்குவேஜும் மட்டும்தான் வரும். ஸோ மேக்ஸிமம் நம்ம இங்கிலீஷ் மீடியம் கொஷின் பேப்பர் தான் நம்ம ஃபாலோ பண்ணி எழுதுவோம் டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து applicable. Chemical science, earth, life science, mathematical science, physical science. So நீங்கள் அத்தனை பேருமே வந்து இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோவாக இருக்கும். Compare to T N SET exam compare பண்ணும்போது ஓ ugc net வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து கம் கம்மியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஜென்ரல் கேட்டகரிக்கு வரீங்க, ஓசியில் வரீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஓபிசியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எக்ஸாம் ஃபீஸ் இருக்கும். அதர் கேட்டகரி வரீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி அமௌண்ட் வரும். ஸோ இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து நம்ம எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நிமிஷம். இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து நம்ம எப்படி வாங்கணும்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளுடைய குடும்ப தலைவர் யாரோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாங்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்கள் உங்கள் வீட்டில் வந்து யார் குடும்ப தலைவரோ அந்த அவங்க அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட் வாங்குறது எப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இ சேவை அப்படின்னு சொல்லக்கூடிய மையம் வரும் இருக்கும். இந்த இ சேவை மையம். ஸோ இந்த இ சேவை மையத்தில் வந்து நீங்கள் போட்ட போய் கேட்டாவே உங்களுக்கு சொல்லிடுவாங்க என்னென்ன டாக்குமெண்ட் வேணும். அதாவது ஒன்றுமே கேட்க மாட்டாங்க. இன்கம் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நமக்கு என்னென்ன வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் யார் வந்து தலைவரோ அவங்க அவங்களுக்கு உண்டான ஆதார் கார்டு ப்ளஸ் வந்து சப்போஸ் அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேன் கார்டு வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக பேன் கார்டு வந்து வேணும். ப்ளஸ் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ வந்து கேட்பாங்க. ஸோ ஆதார் கார்டு கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். எல்லாமே ஒரிஜினல் தான், எதுவுமே வந்து ஜெராக்ஸ் காப்பி கிடையாது. ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி ஃபோட்டோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேன் கார்டும் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இது இருந்தாவே போதுமானது. நீங்கள் டேரெக்டாகவே இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண பின்னாடி உங்களுக்கு வந்து என்னென்னு ஆகணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறமா தான் ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத் தலைவர் யாருன்னு பார்த்துட்டு ஸோ இ சேவை மையத்தில் வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் போய் கேட்டிங்கனாவே உங்களுக்கு Aadhaar card, PAN card plus வந்து ஃபோட்டோ. ஸோ இது இருந்தாவே போதுமானது. இது எல்லாமே நமக்கு ஒரிஜினல் தான் வேணும், ஜெராக்ஸ் காப்பி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஸ்கேன் பண்ணி தான் அப்லோடு பண்ணுவாங்க. ஸோ ஒரிஜினல் தான் முக்கியம். இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒன் வீக்குக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். சப்போஸ் நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப் அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ ஃபஸ்ட்டு நமக்கு தேவை. அதுக்கப்புறம் உங்களுடைய நீங்கள் பிசி சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க இல்லையா, அதனுடைய ஒரிஜினல் நமக்கு வேணும். ப்ளஸ் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத் தலைவர் யாரோ அவங்களுக்கு உண்டான இன்கம் சர்டிஃபிகேட் வேணும். அவ்வளோதாங்க. ஸோ இன்கம் சர்டிஃபிகேட், ஸோ இது இருந்தாவே போதுமானது. நீங்கள் டேரெக்டாக அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வித்தின் ஒரு டென் டேஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸும் கம்மி, அதே சமயம் ஓபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் மார்க்கும் கொஞ்சம் கம்மியாக வரும். ஜென்ரல் கேட்டகரி கம்பேர் பண்ணும்போது ஜென்ரல் கேட்டகரி கம்பேர் பண்ணும்போது ஓபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃபும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதேமாதிரி எக்ஸாம் ஃபீஸும் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன். ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்காதீங்க, நாளைக்கே போயிட்டு அப்ளை பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு குடும்பத் தலைவருக்கு உண்டான இன்கம் சர்டிஃபிகேட் வந்து வாங்குங்க. இ சேவை மையத்தில் வந்து கேளுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒன் வீக் ஆகும் இன்கம் சர்டிஃபிகேட்டே வரத்துக்கு. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுவும் வந்து ஒரு டென் டேஸ் மேலே ஆயிரும், ஒன் வீக் ஆயிரும். சப்போஸ் டிலே ஆகுது அப்படின்னா அதுக்கு உண்டான பொறுப்பாளர் யார் அப்படின்னு சொல்லி போய் இப்போ டேரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அன்றைக்கே வந்து சைன் போட்டுட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இ சேவை மையத்தில் மையத்தில் தான் வரும். ஸோ ஒருவேளை நீங்கள் டிஎன் செட் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த C S I R U G C NET exam apply பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம்.